THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அரசியலுக்கு வந்த பிறகு கோபப்படல. அந்த பழக்கம் அவங்க நடிகையாக இருந்தபோதே இருந்திருக்கு. அது பற்றி பார்க்கலாம். NT ராமாராவும் ஜெயலலிதாவும் ஜோடியாக நடித்த தெலுங்கு திரைப்படம் ஸ்ரீ கிருஷ்ண விஜயம். அந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார் முன்னாள் கதாநாயகி ஜமுனா. இந்த படத்தில் ஒரு சில காட்சிகள் தான் உங்களுக்கு வரும் என்று ஜமுனாவிடம் சொல்லி NT Ramarao தான் ஒப்பந்தம் செய்தாராம். முதல் நாளில் ஜெயலலிதா ஜமுனாவை பார்த்து வணக்கம் சொல்லியுள்ளார். அதற்கு ஜமுனா வணக்கம் சொல்லாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாராம். 2 நாட்கள் கழித்து ராமாராவிடம் புதிய பிரச்சனையை கிளப்பியுள்ளார் ஜமுனா. இந்த படத்தில் நான் தான் சீனியர் நடிகை, என் பேரு தான் முதலில் வரணும், அப்புறம்தான் ஜெயலலிதா பேரு வரணும் என்று கூறியுள்ளார். அதை அப்போதே NT Ramarao மறுத்துவிட்டார். இந்த படத்தில் ஜெயலலிதா தான் கதாநாயகி, அதனால் அவரது பெயர்தான் முதலில் வரும் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டாராம். இதனால் ஜமுனாவுக்கு கோபம் அதிகமானது. மறுநாள் முக்கியமான காட்சி. அதில் ஜெயலலிதா தனது வசனத்தை பேசுகிறார். அதை பார்த்த ஜமுனா, ஏ பொண்ணே, ஏன் இந்த அளவு கத்தி பேசுற, வாய்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கன்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு சும்மா விடுவாரா ஜெயலலிதா? ஜமுனாவிடம் இப்படி சொல்கிறார், இங்கே மைக் மேலே இருக்கு, நான் சத்தம் போட்டு பேசினாதான் கேட்கும், உன்னால முடிஞ்சா சத்தம் போட்டு பேசு, இல்லைனா உன் இஷ்டம்னு கோபத்தில் கத்தியிருக்கிறார் ஜெயலலிதா. சில படப்பிடிப்புகளில் எனக்கு கோபம் வந்திருக்கு, ஆனால் அன்னைக்கு மாதிரி என்னைக்குமே கோபம் வந்ததில்லை என்று ஒரு பத்திரிகை பேட்டியில் ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார் என பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் பகிர்ந்துள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.